இந்த முறை திமுக இந்த இடத்தை தக்க வைக்க தவறிவிட்டால் அடுத்து மிக பிரம்மாண்டமாக வந்து திமுக வந்து மேலோங்கி வராமல் இருப்பதற்கு விஜய் ஒரு காரணமாக, அதிமுக ஒரு காரணமாக, bjp ஒரு காரணமாக நிற்கும். திமுக bjp நோக்கமே என்னவாக இருக்குனாக்கா, அதிமுகவும் விஜயும் இணைந்து விடவே கூடாது. ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாக்கனாக்கா இது வெற்றி பெற்ற ஒரு கூட்டணியாக மாறிடுச்சுனாக்கா ரெண்டு பேருக்குமே தலைவலி.
ம் திமுக.
யாருக்கு? பிஜேபிக்கும் பிஜேபியோட பி டீமாக இருக்கக்கூடிய திமுகவுக்கும் அது பெரிய தலைவலி. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்கள் கூட்டணி இல்லாமல் ஒருவேளை விஜய் கட்சி நபர்கள் வந்து தனித்து களம் காணக்கூடிய நிலைமை ஏற்படுமாறதுக்கான வாய்ப்பு இருக்கானாக்கா வாய்ப்பு பெரும்பாலும் இருக்குன்ற மாதிரி தான் வருது. ஏன்னா இந்த முறை அதிமுக bjp அலையன்ஸ் ஃபார்ம் ஆகும். அதில் வந்து தேமுதிக தே தேமுதிக இருக்கிறது, நீங்கள் சொன்ன மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, இப்போ நம்ம எஸ்ஆர்எம் காலேஜ் வச்சிருக்காரு இல்லையா அவர், அப்புறம் இந்த பக்கம் நம்ம எம்ஜிஆர் காலேஜ் வச்சிருக்காரு இல்லையா அவர், ஏற்கனவே ஜெகத்ரட்சன் காலேஜ்லாம் வச்சிருக்காரு அவங்கெல்லாம் அவங்க ஒரு டீம்னா இவங்க ஒரு டீம், காலேஜ் காலேஜ் போட்டின்ற மாதிரி இவங்க ஒரு டீம் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த இடத்துல விஜய் கூட யார் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த எதிர்கட்சி வரிசைக்கு வந்து அமர்வதற்கே இங்கே வந்து பெரிய காம்படிஷன் இருக்குது. திமுக டு the core பணத்தை இறக்கும், கரெக்டுங்களா? இங்கே விஜய் என்ற ஒற்றை நபர்கிட்ட மட்டும்தான் சார் காசு இருக்குது, அவர் உழைச்ச காசு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. திமுக கிரவுண்ட் லெவலில் சாதாரணமாக ஒரு வட்டச்செயலாளர் இருக்கிறாங்கல்ல, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கார்ல, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி சொத்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஓட்டாக கன்வெர்ட் ஆகி உங்களை கொண்டு வந்து இத்தனை சதவீதம் உள்ள கட்சி எதிர்கட்சியாக வந்து உட்காருவோம், நம்ம டிசைடிங் ஃபேக்டராக இருப்போம்னு நம்பிக்கை இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை உடை உடைத்து விஜய் அவர்கள் மேலே வந்துடாமல் இருப்பதற்கான வேலையை செய்யணுன்றதுல ரொம்ப முனைப்பாக bjp களம் இறங்கிட்டாங்க சார்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கேன் சார்.
tvk கட்சியுடைய ஓராண்டு விழா வருகிற இருபத்தி ஆறாம் தேதி மாமல்லபுரத்தில் நடக்க இருக்கிறதான செய்திகள் வருது. அதை தாண்டி தேர்தல் பணிகளை இப்போவே ஆரம்பிங்கன்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா மூலியமாக விஜய் அவர்கள் ஆதவ் அர்ஜுனாவிட்ட சொன்னதாகவும் அது ஒரு பிரேக்கிங் நியூஸாகவும் போயிட்டு இருக்குது சார். பிரேக்கிங் நியூஸ் அப்படின்றது அவங்களே போடுற விஷயங்களாக மாறிடுச்சுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. டிவிகேவில் நடக்கக்கூடிய விஷயங்கள், சம்பவங்கள் என்னவா இருக்குது? இந்த இருபத்தி ஆறுக்கு அவங்களுடைய திட்டங்கள் என்னவா இருக்குது? ஏன்னா நிறைய பேர் வந்து கட்சியில் இணைவாங்க அன்றைய தினம் அப்படின்னு சொல்லப்படுது. விஜய் அவர்களுடைய ஸ்பீச் அன்னைக்கு ஒரு முக்கியமான ஸ்பீச்சாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. என்ன நடந்துகிட்டு இருக்கு சார்?
சார் இருபத்தி ஆறு இன்னொரு மிக முக்கியமான நாளாக டிவிகேவுக்கு பார்க்கப்படும். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஏழு அன்னைக்கு தான் பிளான் பண்ணியிருக்கணும் நியாயமாக. இருபத்தேழு உங்களுக்கு என்னன்னு தெரியும், இருபத்தேழாம் தேதி அமாவாசை, கரெக்டுங்களா? ஸோ அது இந்த வாட்டி மகா சிவராத்திரியாக இருக்கிறதுனால அதுக்கு முன்தினமே இதற்கான நிகழ்வெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னாக்கா இந்த மகா சிவராத்திரி ஒட்டி போகக்கூடிய யாருக்கும் அது ஒரு இடைஞ்சலாக இருஞ்சிடக்கூடாது என்பதற்காக tvk எல்லா விஷயத்தையும் கூர்ந்து கவனித்து கொண்டு இந்த வேலையை செய்கிறாங்க. ஸோ ஆதவர்ஜுனுக்கு மிக மிக முக்கியமான எல்லா பொறுப்புகளையும் கொடுத்து ஃபுல் ஃப்ளெஷ்டாக இறங்கி ஒரு பக்கம் வேலை செய்ய சொன்னாக்கா, இந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இன்னொரு பக்கம் ஃபுல் ஃப்ளெஷ்டாக இறங்கி அவர் வழக்கம் போல் தன்னுடைய அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் எதிர்பார்த்தது போல் வந்து இருபத்தி ஆறு முக்கியமான இணைப்பு விழாக நிச்சயமாக நடைபெறும். நம்ம முன்னாடியே சொன்னோம், அதிமுக நபர்கள் வந்து இணைவார்கள், நாம் தமிழிலிருந்து ரெண்டு பேர் விலகுவார்கள், இணைவார்கள், இணைவது இணைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அதற்கேற்ப செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உறுதியாக இருக்குது. இப்போ அன்றைக்கு இருபத்தி ஆறு என்பது விஜய் என்ன பேச போகிறார் அது மட்டும்தான் ரொம்ப மேண்டட்டரியாக எல்லாமே பார்ப்பாங்களே தவிர இந்த சின்ன சின்ன நபர்களோ அல்லது முன்னாள் அமைச்சர்களோ இந்த எக்ஸ் நம்ம இந்த மாதிரி நபர்களோ வந்து இணைவதுன்றது மிக முக்கியமான ரொம்ப பெரிய பேசும் பொருளாக பார்க்கப்படுமானா பார்க்கப்படாது. ஏன்னா அரசியலில் எப்பயுமே ஒரு கட்சி இன்னொரு கட்சியோடு வந்து பேசி ஒரு கூட்டணிக்காக நாங்கள் வித்துடுறோம்னு சொன்னாக்கா அது மிகப்பெரிய பேசும் பொருளாக மிக முக்கியமான அரசியல் கவனத்தை பெறும். அரசியலில் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய கரண்ட் மாவட்ட செயலாளர்களோ முக்கியமான நபர்களோ வந்து இணைந்தால் அது பேசும் பொருளாக இருக்கும். முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், ரெண்டாவது ஒரு சில கட்சிகளால் வந்து ஓரங்கட்டப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட ஒரு சில நபர்கள் வந்து டிவிகேக்குள் இணைவதால் வந்து அது பெரிய லெவலில் டிவிக்கு டிவிகேக்கு வந்து ஒரு பூம் கொடுக்கும், ஒரு வெற்றியை கொடுக்கும், ஒரு பேசும் பொருளாக மாறுமானா மாறாது. ஒரு ரசிகர் மனப்பான்மையில் இவங்க வந்துட்டாங்க அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி சும்மா பேசிக்கலாமே தவிர அரசியல் களத்திற்கு அது உதவுமானா உதவாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிட்டத்தட்ட ரொம்ப மிக முக்கியமான எலெக்ஷனாக பார்க்கப்படுகிறது. இதில் வந்து எல்லா மிக முக்கியமாக வந்து வாழ்வா சாவா போராட்டம் யாருக்குனாக்கா திமுக அதிமுக ரெண்டுக்குமே. இந்த முறை திமுக இந்த இடத்தை தக்க வைக்க தவறிவிட்டால் அடுத்து மிக பிரம்மாண்டமாக வந்து திமுக வந்து மேலோங்கி வராமல் இருப்பதற்கு விஜய் ஒரு காரணமாக, அதிமுக ஒரு காரணமாக, bjp ஒரு காரணமாக நிற்கும். இப்போ இங்கே ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. அதிமுக இந்த முறை வந்து தோர்த்து விட்டால் எடப்பாடிக்கு பொலிட்டிக்கல் கரியரே அதோட முடியுது. இதற்கு மேலே வந்து பதினோராவது முறை தோற்று தோல்வி அடைஞ்ச பிறகு அவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய நபர்களே வந்து வருவாங்களன்னா வரமாட்டாங்க. அவரை ஓரங்கட்டிட்டு வேற ஒரு ஆளை கொண்டு வரதுக்கான வேறு வேலை போகும். அப்போது எடப்பாடி இந்த முறை இந்த கூட்டணியை எந்த அளவுக்கு வலுவாக வச்சுக்கணுன்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருப்பார். திமுகவுக்கு எவ்வளோ டஃப் கொடுக்கணுன்றது கான்ஷியஸாக இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற எலெக்ஷன் அப்போவே அவர் சொன்ன விஷயம், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நம்ம இலக்கு, பணச்செலவோ பொருள் செலவோ ஃபீல்டில் இறங்கி வேலை செய்ய போகிறதோ அன்றைக்கு தான் அப்படின்ற மாதிரி போகிறதுனால இது ஒரு பக்கம். பிஜேபியோடைய ஒரு ஒரு அக்ரெசிவான சில வேலைகள்லாம் நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே பார்க்க முடியுது. அவர்களிடம் வந்து மத்திய அரசாங்கத்தோடைய துணை இருக்கிறது, பணம் இருக்கிறதுன்றதுனால அவர்கள் இந்த இடத்தில் தமிழ்நாட்டில் போன முறை எப்படி ஒரு கூட்டணியை உருவாக்குனார்களோ அதுபோல் வந்து இந்த முறை கூட்டணியை உருவாக்குவதற்கு டு the extreme எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். யார் மீது எந்த வழக்கு பாயப்படும், யார் மீது இடி ஐடி பாயப்படும், யார் யார் மீதெல்லாம் இது வரைக்கும் நிலுவையில் வழக்கு இருக்கோ அதெல்லாம் நீதிமன்றத்திற்கு வந்து தீர்ப்பு வருவதற்கான எல்லா முகாந்திரமும் நடக்கும். இவர்கள் சொல்வதை அவர்கள் கேட்கவில்லை என்றால் எந்த கட்சியோடு அவர்கள் இணங்கி போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கட்சியின் மீது வந்து ஒரு அடக்குமுறை கட்டவிழ்த்து விடுவாங்கன்னா நிச்சயமாக விடுவாங்க. ஒருவேளை அதிமுகவோட டிவி அதிமுகவோடு அலைன்ஸ் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா bjp அதிமுக சம்மந்தப்பட்ட எல்லா தரவுகளையும் எடுத்து வச்சுட்டு ரெட்டலை முடக்குவதிலிருந்து எல்லா விஷயமும் போகும். ஸோ அதே மாதிரி விஜயும் அதிமுகவும் இணைந்து விடாமல் இருப்பது தான் மிக முக்கியமாக திமுக அதிமுக bjp இவர்களுடைய நோக்கமே என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாரி திமுக bjp நோக்கமே என்னவாக இருக்குனாக்கா அதிமுகவும் விஜயும் இணைந்து விடவே கூடாது. ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்கனாக்கா இது வெற்றி பெற்ற ஒரு கூட்டணியாக மாறிடுச்சுனாக்கா ரெண்டு பேருக்குமே தலைவலி.
ம் திமுக
யாருக்கு? பிஜேபிக்கும் பிஜேபியோட பி டீமாக இருக்கக்கூடிய திமுகவுக்கும் அது பெரிய தலைவலி.
பிஜேபியோட பி டீம் திமுக.
நிச்சயமா நீங்கள் நீங்கள் உங்களுக்கு அது எந்த அளவுக்கு புரியுதுன்னு தெரியல, பட் புரிஞ்சவங்களுக்கு புரியும்னு வச்சுங்க. ஸோ இந்த ஒரு கூட்டணிக்குள்ளே இந்த ஒரு சலசலப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்க இது முக்கியமான இந்த தருணத்தில் விஜய் அவர்கள் இந்த எடுக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பில் ஓராண்டு நிறைவடைகிறது. இந்த முறையாவது பேர் சொல்லும் வகையில் யாராவது வந்து இணைவார்களா? அரசியல் களத்தில் வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு எதிர்வினை ஆற்றுவதற்கு நம்ம வந்து தயாராக வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் வந்து திமுக அதிமுக பிற கட்சிகள் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோடைய போட்டி போடக்கூடிய அளவிற்கு வல்லமையாக இருக்கிறார்களா? பிகே வந்து போன பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மாவட்ட செயலாளர்கள் ஷஃபிள் நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த களத்தில் இறங்கி சண்டை போடுவதற்கான கரெக்டான ஒரு ஆட்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதற்கான ரீஷஃபிள் அந்த அந்த மறு மறுசுழற்சி முறையில் வந்து அந்த மறுசீரமைப்பு முறையில் வந்து ஆதவர்ஜுனா சில வேலையை செய்ய போகிறாருன்னு சொல்லும் பொழுது இப்போ இது எந்த மாதிரியான மிக முக்கியமான கவனத்தை பெறும்னு ஒரு பக்கம் இருக்குது.
இல்லை அப்படின்னா மாவட்ட செயலாளர்களை மாற்றுறது அப்படின்றது ஏற்கனவே அவங்கெல்லாம் பொறுப்பு வாங்கிட்டாங்க.
ம்
இப்போ தான் அதற்கான பணியை ஓராண்டுக்கு அப்புறம் தான் அந்த பணியே நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்
அப்படின் போது மறுபடியும் ஷஃபில் அப்படின்றது அந்த கட்சிக்குள்ளேயே பெரிய குழப்பத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, ரசிகர்களுக்கு தான் வந்து முதல் முன்னுரிமை அப்படின்றாரு.
ம் ம்
ஆதவ் அர்ஜுனா வருகை, அவருக்கு அந்த பி கே அவரின் வருகை பிறகு இந்த மாவட்ட செயலாளர்கள் ஷஃபில் அப்படின்னு நடக்கும்போது ஆதவர்ஜுனாவின் இன்ஃப்ளூயன்ஸ் அப்போ அதில் அதிகமாகும் இல்லையா? அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் வரும், டிவிகேக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது இல்லையா?
இதுக்கு அனுமதி கொடுத்தது யாருன்னு தானே பெரிய விஷயமா இருக்குது. இந்த ரீஷஃபிள் பண்ணுவதற்கு அனுமதி கொடுத்தது விஜய் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வரும் பொழுது ஒருவேளை அவருடைய அனுமதியின் பேரில் நடந்துச்சுனாக்கா கட்சிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு விஷயத்தை கொண்டு வருவாங்க. அந்த மாவட்ட செயலாளருக்கு இணை மாவட்ட செயலாளர், துணை மாவட்ட செயலாளர்ன்ற மாதிரி ஒரு நபர்களை போட்டு ஒருத்தர் நபர்கிட்ட பதவி கொடுத்த நபரை பதவியை பிடுங்க மாட்டாங்க. நீங்கள் பதவியை ஒரு மாதத்துக்கு கொடுத்து ஒரு மாதத்துக்குள்ளே பதவியை பிடுங்கன்னு வச்சுங்கன்னா என்ன நடக்கும் கட்சியில் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படி வந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இருக்கோ அதுபோல் வந்து துணை மாவட்ட செயலாளராக சில நபர்களை நியமித்து இவர்கள் வந்து அரசியல் அனுபவம் பெற்ற சில நபர்களையும் இத்தனை ஆண்டு காலம் விஜய்க்காக உழைத்த அந்த மாவட்ட செயலாளர் ஏற்கனவே ஆனந்த் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு விஜய் அவர்களுடைய ஒப்புதல் போடப்பட்ட அந்த நபரும் ரெண்டு பேரும் சேர்ந்து பணியை செய்து இங்கே இருக்கக்கூடிய அதிமுக திமுகவுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய வேலையை நம்ம பார்க்கணும். ஏன்னாக்கா
இல்லை இது சாத்தியப்படுன்னு பார்க்குறீங்களா? இது பேசுகிறதுக்கு நல்லா இருக்குது, மேலே கீழே சீனியர் ஜூனியர் அப்படின்னு கேட்க நல்லா இருக்குது.
ம்
ஆனால் இது சாத்தியப்படுமான்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ம்
ஏன்னா ஒரு இடத்துல இரண்டு அமைச்சர்கள் இரண்டு எம்எல்ஏக்கள் ஒரு ஊரில் இருக்கும்போதே நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். எ எந்த ஊர் யார் கோஷ்டி அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு புது கட்சி அவங்களுக்கு ஒரு பொறுப்பு வழங்கிட்டு அவங்கள ஒரு ஸ்டெப் கீழே இறக்கி இன்னொருத்தவங்கள மேலே அவங்கள சீனியர் அப்படின்னு உட்கார வைக்கும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் இல்லையா?
இல்லை சார், அதுக்கு முன்னாடி இன்னொரு வேலையை செஞ்சுருக்கிறாங்க. மாவட்ட செயலாளரை கண்காணிக்கிறதுக்கு தனி ஒரு குழு அப்படின்னும் பொழுது இந்த ரெண்டு நபரை கூப்பிட்டு பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, கட்சி எடுத்த முடிவு இது, இந்த கட்சி முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் எல்லாரும் இருந்தாகணும்.
ம் இல்லை நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே ஓகே. ஆனால் இது எதுவுமே வந்து ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் இருக்கே தவிர இதுதான் நடக்குது, இதுதான் ப்ராப்பராக அங்கே போயிட்டு இருக்குன்ற ஒரு விஷயமே டிவிகேல இல்லை இல்லையா?
ம் ம் இன்னும் அது இன்னும் சட் இன்னும் அவங்க அதிகாரப்பூர்வமாக எதையும் தெரிவிக்கலை.
ம் இல்லை, எல்லாருடைய கேள்வியும் பொதுவாக என்ன இருக்குன்னா, ஒரு பெரிய கேட், அந்த கேட் எப்பவுமே க்ளோஸ்டில் இருக்குது, சிலருக்கு அனுமதி வழங்கப்படுது, போகிறாங்க, ப்ரெஸ்ஸை வந்து ப்ரெஸ்ஸே உள்ளார அனுமதி கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் அங்கே இருக்குது.
மாவட்ட செயலாளர்களை மாற்ற போகிறாங்க. ம் ம் ம்
வெளியே வராத விஷயங்கள், அதாவது இப்போ உங்கள் பிரேக்கிங் நியூஸ் போடுறது எல்லாமே கூட யூகத்தின் அடிப்படையில் சொன்னதாக தகவல் அப்படின்னு தான் வருதே தவிர இதுதான் நடக்குதுன்ற ஒரு விஷயம் இல்லாததே அந்த கட்சிக்கு ஒரு பெரிய மைனஸ் இல்லையா?
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்கள் கூட்டணி இல்லாமல் ஒருவேளை விஜய் கட்சி நபர்கள் வந்து தனித்து களம் காணக்கூடிய நிலைமை ஏற்படுமாறதுக்கான வாய்ப்பு இருக்கானாக்கா வாய்ப்பு பெரும்பாலும் இருக்குன்ற மாதிரி தான் வருது. ஏன்னா இந்த முறை
தனியாக களம் கண்டானா அப்போ கூட்டணியில் இருக்கிற போகிற ஐடியா எதுவும் இருந்துச்சா?
இல்லை சார், அவர் சொன்னது என்னன்னாக்கா நம்மளுடைய கொள்கை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு கூட்டணிக்கு வரக்கூடிய நபர்களோடு சேர்ந்து கூட்டணிக்கு பயணிப்போம்னு சொல்லி தான் விஜய் சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம்.
ஆனால் இப்போ எல்லோரும் பெரும்பான்மையாக எதிர்பார்க்கப்பட்டது என்னன்னாக்கா, எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, அதிமுகவும் விஜயும் எதிர்காலத்தில் இப்போ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இணைந்தாக்கா திமுகவை நிச்சயமாக வீழ்த்த முடியும்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்
ஆனால் கள யதார்த்தம் என்னவா இருக்குனாக்கா நூறு சதவீதம் அதிமுகவும் bjp யும் தான் வந்து கூட்டணிக்கு போக போகிறாங்க.
நூறு சதவீதம் அதிமுக பாஜக.
அதிமுக பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக வலுவான ஒரு கூட்டணியை உருவாவதுக்கான எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எடப்பாடி ஒரு வேலை ஒத்துக்காட்டி ரெட்டலை சின்னம் நிச்சயமாக முடக்கப்படும்.
தாவேக்காவில் உள்ள முக்கிய நபர்களுக்கு இது தெரியுமா? அதிமுக பா பாஜக தான் கூட்டணி போக போகுதுன்னு?
முக்கிய நபர்கள்னா யார்?
தலைமையில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள்
சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள், ஆதவர்ஜுன் அவர்கள், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், வெங்கட் அவர்கள்.
இத்தனை பேர், நிறைய பேர் இருக்காங்க எங்கள் தலைமையில், ஆதவ் உட்பட.
அதான் சொல்கிறேன், ஆதவ், வெங்கட், சிடிஆர் நிர்மல் எல்லா நபர்களுக்கும் தெரியுமான்னு தெரியல, பட் எனக்கு தெரியும்.
ம்
நான் வந்து சில விஷயங்களை உறுதிப்படுத்திட்டு தான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக bjp அலையன்ஸ் என்பது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. இதற்கு இடைஞ்சலாக விடா விடாப்புடியாக நான் வந்து bjp யோட அலையன்ஸ் வைக்க மாட்டேன்னு நிற்கிற ஒரே ஆள் யாருனாக்கா எடப்பாடி மட்டும்தான்.
அதிமுகவில் எடப்பாடி மட்டும் அப்படி இருக்கார்.
எடப்பாடி மட்டும் இருக்கிறார். பட் எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும் செக் வைக்கக்கூடிய அளவில் தான் இப்போ bjp என்ன விஷயத்தை கையில் எடுக்கிறாங்கன்னா, ரெட்டலை முடக்குவதாக இருக்கட்டும், பல விஷயங்களை வந்து சொல்லி வேறு மாதிரி சில வடிவத்தை கொண்டு போகிறதுக்கான வழிவகை இருக்குது. அவங்க சொல்கிற இன்னொரு ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, நம்ம bjp நம்ம ஒரு அலையன்ஸ் வச்சோம், பதினெட்டு சதவீதம் வாக்கு வாங்கிட்டோம். போன முறை நீங்கள் நாங்கள் சேர்ந்துருந்தாக்கா பெரிய ஒரு நா இந்த நாற்பதுக்கு நாற்பது திமுகவுக்கு அது எளிமையாக வெற்றி இது கிடைக்காமல் நம்ம இப்போ நம்ம ஒரு இருபதாவது வந்திருக்கலாம். இந்த முறை என்பது உங்களுக்கும் வெற்றி பெற்றே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீங்க, நமக்கும் அந்த கட்டாயம் இருக்குதுன்னும் பொழுது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தால் மட்டும்தான் இன்றைக்கு விஜய் என்ற இன்னொரு சக்தி வந்திருக்கிறதுனால நம்மளுடைய அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் பண்ணி அந்த பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட் பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய அந்த டீம் அப்படியே கொண்டு வந்துட்டு நீங்கள் வாங்க, நீங்கள் அதிமுக வாங்க, கூட வேறு யாரெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு கூட்டமைப்போடு ஒரு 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 எலெக்ஷன் நம்ம நம்ம வந்து எதிர்கொண்டோம்னாக்கா நிச்சயமாக வந்து உட்காந்து dmk தோக்க வச்சிடலாம். ஸோ நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துடலாம்ன்றதுல ரொம்ப தெளிவாக முனைப்பாக இருக்கிறதுனால இந்த களம் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் மிக மிக கடைசி நிமிஷம் வரைக்குமே ஒரு என்ன சொல்கிறது ஒரு குழப்பமான ஒரு மனநிலையிலே கொண்டு போயிடுவாங்க.
யாருக்குமே வந்து இதுதான் அலைன்ஸ்ன்ற மாதிரி ம்
இல்லை, குழப்பமே இல்லையே சார். ஒருவேளை நீங்கள் சொல்கிறது நடந்துச்சுன்னா அதில் குழப்பமே இல்லையே. திமுக கூட்டணி அப்படியே தேர்தலை சந்திப்பாங்க. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிகன்னு ஒரு கூட்டணி வந்துடும்.
ம்
தனித்து விடப்படுபவர்கள் விஜயும் சீமானுமா இருப்பாங்க. அப்படிதானே?
கண்டி கண்டிப்பாக. அதில் வந்து இது எப்படி பார்க்குறீங்கனாக்கா,
அண்ணனும் சொல்லிட்டார், யாரு கூடயும் கூட்டணி இல்லைன்றதை சொல்லிட்டாரு. தனித்து தான் இயங்குன்னு சொல்லிட்டாரு சீமான் அவர்கள்.
யார் யார் சீமானந்தன் தனிச்சு தான் இருப்பார், அவரை விட்டுருங்க. ஆனால் இப்போ எப்படின்னாக்கா,
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ வீடு தனித்து விடப்படுறது விஜய் தான், வேற யாரும் கிடையாது.
இல்லை சார், இதில் என்ன நான் உங்களுக்கு சொல்ல வந்தேனாக்கா, ஆதவு இருப்பதனால் அண்ணன் திருமாவை போய் சந்தித்த பிறகு திரும்ப திமுகலேருந்து விஜயோட வந்து இணைவார்னு சொல்லப்பட்டுச்சு இல்லையா, அது நடப்பதற்கான சாத்தியக்கூறு இல்லைன்ற.
ஆமாம், அதாவது அதிமுக பாஜக ஒன்றிணைந்தால் திருமாவளவன் அவர்கள் விஜய் அவர்களுடன் கூட்டணி வைக்க வரமாட்டார்.
வரவே மாட்டார், நூறு சதவீதம் வரமாட்டார். ஏன்னா இது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி. இப்போ ஏ டிஎம்கே கூட நின்னா மட்டும்தான் நம்மளால் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஓட் பர்சன்டேஜ் வாங்க முடியும். ஏன்னா நிச்சயமாக அந்த இடத்துல வந்து காங்கிரஸும் திருமாவும் வந்து இந்த அலையன்ஸ்குள்ளே விட்டுட்டு வெளியில் வருவாங்களான்னு இன்றைக்கி நீங்கள் சொல், bjp ப்ளஸ் அதிமுக கூட்டணி போயிடுச்சுனாக்கா நிச்சயமாக காங்கிரஸும் திருமாவும் திமுக கூட்டணி விட்டு வெளியில் வரமாட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் அலையன்ஸ் போகாமல் இருந்தாக்கா இவர்கள் ரெண்டு பேரும் அலையன்ஸ் மாறி, அதாவது விஜயோ அதிமுக ஒன்று சேர்ற மாதிரி இருந்துச்சுனாக்கா திருமாவோ காங்கிரஸோ வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கலாம்.
அந்த அதிமுக பாஜக கூட்டணியில விஜய் அவர்களுக்கு வாய்ப்புகளே கிடையாது.
நூறு சதவீதம் கிடையாது.
சித்தாந்த எதிரின்றதுனாலயா?
நூறு சதவீதம் விஜய் போகவே மாட்டார். அதில் வந்து அதில் ரொம்ப தெளிவாக இருக்காரு
இல்லை, தனித்து விடப்படுவதற்கு ஒரு கூட்டணியில இருப்பதுன்றது அவருக்கு இன்னும் ஒரு ப்ளஸ் தானே.
சார். நீங்கள் அதுக்காக வந்து சுடுகாட்டில் போய் படுத்துக்க முடியாதுல்ல, சொல்லுங்க பார்ப்போம். எடுத்தோடனே வந்து விஜய் வந்து அந்த ஒரு தவறை செஞ்சார்னாக்கா கட்சி அன்னையோட க்ளோஸ் பண்ணிட்டு போகக்கூடிய வேலையை பார்த்துருவோம். அதுக்கு முதல்ல அவர் வரவும் இல்லை. நிச்சயமாக வந்து பிஜேபியோடு சேர்ந்து பயணம் பண்ணுவதற்காக விஜய் கட்சி ஆரம்பிக்கல. ஆரம்பித்ததே இந்த திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்றாக நம்ம வரணுன்றதுக்காக தான். இன்றைக்கு இருக்க யதார்த்த கல சூழல் எப்படின்னாக்கா ரொம்ப சிம்பிளாக புரிய வச்சிடறேன் சார். திமுக அதோடைய கூட்டணியை அப்படியே தொடரும். அதிமுக bjp அலையன்ஸ் ஃபார்ம் ஆகும். அதில் வந்து தேமுதிக தே தேமுதிக இருக்கிறது, நீங்கள் சொன்ன மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, இப்போ நம்ம எஸ்ஆர்எம் காலேஜ் வச்சிருக்காரு இல்லையா அவர், அப்புறம் இந்த பக்கம் நம்ம எம்ஜிஆர் காலேஜ் வச்சிருக்காரு இல்லையா அவர், ஏற்கனவே ஜெகத் ரட்சகன் காலேஜ்லாம் வச்சிருக்காரு அவங்கெல்லாம் அவங்க ஒரு டீம்னா இவங்க ஒரு டீம், காலேஜ் காலேஜ் போட்டின்ற மாதிரி இவங்க ஒரு டீம் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த இடத்துல விஜய் கூட யார் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கும். இப்போ விஜய் அவர்கள் சொன்னபடி வந்து தனித்து நின்று தான் எனக்கு தெரிஞ்சு சின்ன சின்ன ஏதாவது உதிரி கட்சிகள் தான் வர வரதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர பெரிய கட்சிகள் வருவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லைன்னும் பொழுது அப்போ கட்டமைப்பே மிக மிக ஸ்ட்ராங் ஆக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க.
ம்
இந்த கட்டமைப்பை ஸ்ட்ராங் ஆக்கணும்னாக்கா இப்போ ரசிகர்களாக இருந்த நபர்களை மாவட்ட செயலாளர் போட்டாங்க இல்லையா, அது மட்டும் பத்தாது. இந்த கட்டமைப்பை நம்ம மாற்றி ரீஷஃபிள் பண்ணி இந்த நபர்களோடு போட்டி போடக்கூடிய ஆளுமை வாய்ந்த சில நபர்களை, அரசியல் அனுபவம் உள்ள சில நபர்களையும் பக்கபலமாக அவர்களுக்கு துணையாக ஒரு ரெண்டு ஒரு ஒரு இடத்துல வந்து மா மாவட்ட செயலாளர் துணை மாவட்ட செயலாளர் போட்டு இந்த கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணால் மட்டும்தான் கிரவுண்ட் லெவலில் இறங்கி நம்ம ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட சார் நீங்கள் எலெக்ஷன்னாக்கா இவங்க பார்க்கக்கூடிய இது கிடையாது. எலெக்ஷன் அன்றைக்கி எத்தனை கோடி செலவாகும் நமக்கு தெரியும். காசு கொடுக்காம எலெக்ஷனை சந்திக்கிறேன்னு சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஹம்பக். இது வந்து நம்ம நம்புறதுக்கான வேலை கிடையாது. கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு தெரியும்.
சாதாரண பூத்தில் உட்காரதுலேருந்து வார்டில் உட்காரதுலேருந்து எல்லாத்துக்குமே இந்த காசு தேவை. அதுக்கப்புறம் அவங்க மக்களுக்கு காசு கொடுக்கக்கூடிய அந்த வேலையை வந்து எல்லா கட்சி நபர்களும் ஈடுபடுவார்கள். நம்மொழுது மிகப்பெரிய பணச்செலவு இருக்குது, பொருட்செலவு இருக்குது, மேன் பவர் அதிகமாக தேவைப்படுகிறது. பொழுது இந்த கட்டமைப்பெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ரெண்டு கட்சி திமுக அதிமுக இத்தனை ஆண்டு காலமாக மிகப்பெரிய கட்டமைப்பு, இவர்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து வல்லவர்களாக இருக்கிறார்கள். இதை தாண்டி எலெக்ஷன் கமிஷன் யாருக்கு ஃபேவராக இருக்குமோ இருக்காதோன்றது ஒரு ஐயம் இங்கே எப்பயுமே இருக்கும். மத்திய அரசாங்கம் சில விஷயத்தை வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணி யாரோட அலைன்ஸ் போகணும்னு ஃபார்ம் பண்ணும்போது இவங்க யாருக்கு நெருக்கடி கொடுப்பாங்க, யாரை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ விஜய் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு தெரிந்து பெருவாரியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாஸ் கூட்டணி வைப்பதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு இன்றைக்கு இருக்க கள சூழலில் இல்லை. ஸோ விஜய் அவர்கள் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய இந்த கட்டமைப்பை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி இந்த எலெக்ஷனை வந்து ரொம்ப டஃப்பாக கண்டக்ட் பண்ணி கிட்டத்தட்ட அவர்கள் எத்தனை சீட்டு ஜெயிப்பதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து வகுத்து எந்த தொகுதியில் நமக்கு வந்து பெரிய வாய்ப்பு இருக்குது, எந்த மாதிரியான விஷயத்தை நம்ம முன்னெடுக்கணும், இவர்களும் இந்த சாதிய ரீதியாக சமூக ரீதியாக நம்ம ஒரு சில நபரை போட்டு போகலான்ற மாதிரி போயிட்டாக்கா அது பெரிய பின்னடைவை ஏற்படுத்துமா, இல்லை அதை சார்ந்து தான் நீங்கள் அரசியல் நகர்த்தணும் போல நம்மளும் அதை சார்ந்து தான் போக வேண்டிய சூழல் இருக்கா, இந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, எல்லாம் சேர்ந்து சில விஷயத்தை செஞ்சு வரும்பொழுது என் ரிசல்ட்டில் எத்தனை சீட்டு விஜய் அவர்களுக்கு கிடைக்கும் என்பது அவர்கள் உழைப்பை பொறுத்து தான் முடிவு செய்யப்படும்.
தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி இல்லையே அது.
என்ன சார்?
தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி இல்லையே அது.
சார் நான் நேற்று வரைக்கும் வேற ஒரு ஃபார்மேஷனில் தான் எல்லாமே இருந்தது.
ஏன்னா நான் போன காணொலியில் உங்கள்கிட்ட பேசுனதுக்கும் இந்த காணொலியில் பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் தெரியுது.
எஸ்.
நிறைய வந்து விஜய் அவர்கள் வந்து கமெண்ட்ஸ்லேயே நான் வரதை சொல்கிறேன். நிறைய ரசிகர்கள் வந்து தொண்டர்கள் வந்து விஜய் ஏன் கூட்டணி வைக்கணும், விஜய் கூட்டணி வச்சு எங்கள் அண்ணன் வந்து தனியாகவே ஜெயிப்பார் அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ் நிறைய படிக்கிறோம்.
ம்
நீங்களும் அதை சொல்லியிருந்தீங்க, தனியாகவே வந்து போகலாம். ஆனால் இப்போ சொல்லும்போது வந்து நிறைய சுணக்கம் தெரியுது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது தெரியுது இல்லையா?
ம்
அப்போது என்ன நடக்கும் இது?
சார் நான் நேற்று வரைக்குமே என்ன சொன்னேன்னாக்கா, கூட்டணி வைத்தாலும் வைக்காட்டியும் விஜய் அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் வந்து அமர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட். இன்னைக்கு அதிமுக பிஜேபியோட அலையன்ஸ் வந்து கிட்டத்தட்ட உறுதியாக உறுதியாகக்கூடிய சூழல் தெரிய வந்ததால் அந்த எதிர்கட்சி வரிசைக்கு வந்து அமர்வதற்கே இங்கே வந்து பெரிய காம்படிஷன் இருக்குது. திமுக டு the core பணத்தை இறக்கும், கரெக்டுங்களா? இங்கே விஜய் என்ற ஒற்றை நபர்கிட்ட மட்டும்தான் சார் காசு இருக்குது, அவர் உழைச்ச காசு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. திமுக கிரவுண்ட் லெவலில் சாதாரணமாக ஒரு வட்டச்செயலாளர் இருக்கிறாங்கல்ல, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கார்ல, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி சொத்து வச்சுருக்காங்க. ரொம்ப சர்வசாதாரணமாக திமுக ப்ளஸ் அதிமுக ரெண்டு கட்சியிலுமே அந்த ஒரு கட்டமைப்பு இருக்குது. அப்போது ஒரு எம்எல்ஏட்ட எவ்வளோ காசு இருக்கும், ஒரு எம்பிட்ட எவ்வளோ காசு இருக்கும், ஒரு கட்சிகிட்ட எவ்வளோ காசு இருக்கும், இவர்களுடைய அலைன்ஸில் வந்து வரக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சர்வசாதாரணமாக பெரிய பெரிய காலேஜ் வச்சிருக்கக்கூடிய ஓனர்களாக இருக்கிற பொழுது அவங்கள்ட்ட எவ்வளோ காசு இருக்கும், எவ்வளோ பிஸ்னஸ் இருக்கும், இப்போ இதில் எவ்வளோ பெரிய மணி உள்ளே இறங்கி விளையாடணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு நபர் விஜய்கிட்ட இருக்கக்கூடிய காசோ கிட்டத்தட்ட அரசியலில் பெரிய ஒரு அனுபவம் இல்லாத நபர்களையே வைத்துக்கொண்டு இவர்களோட போட்டி போடுவது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இந்த இடத்துல நீங்கள் அதிமுக bjp அலையன்ஸ் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதுன்ற செய்தி கேள்விப்பட்டதுனால தான் எனக்கு இப்போ ஒரு சுணக்கமே ஏற்படுது. இது நாளைக்கு வந்து எதிர்கட்சி வரிசையில் வந்து உட்காருவதற்கு விஜய் அவர்களுக்கு இது போதுமான தருணமாக இருக்குமா? கிட்டத்தட்ட உங்களுக்கு ஓட்டு வந்து வந்து ஓட் பேங்கிங்கில் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கான பெரிய ப பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா யங்ஸ்டர்ஸுடைய ஓட்டு உங்களுக்கு இருக்குது. சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாருமே சொல்கிறது என்ன, விஜய் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு பேரண்ட்ஸ்டையும் கேட்குறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கடைசி நேரத்தில் நம்ம மக்கள்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னாக்கா காசை கொடுத்து சத்தியம் வாங்கிட்டாக்கா அந்த நேரத்தில் அவங்களுக்கு தான் போய் ஓட்டை போடுவாங்க. ரெண்டு கட்சியும் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சலிக்காமல் காசு செலவு பண்ணும். சார், ஈரோடு எலெக்ஷன் நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? இந்த முறை நடந்ததுக்கு போன முறை கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க அந்த ஈரோடு எலெக்ஷனை விட தாண்டி செயல்படும்.
அதுக்கு முன்னாடி பட்டி போட்டு
எனக்கு தெரிந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஒரு ஓட்டுக்கு சராசரியாக ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து கொடுப்பதற்கான திட்ட வடிவம் ரெண்டு கட்சியுமே தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு கட்சியும் ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் கொடுத்து பெரிய பொருட்செலவு, பெரிய கூட்டணி, பெரிய அலையன்ஸு, மத்திய அரசுடைய மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு பக்கபலமாக அந்த பக்கம் அந்த அலையன்ஸ்க்கு வரப்பொழுது திமுக இவங்களுடைய அலையன்ஸில் இந்த பக்கம் வச்சுட்டு பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது எவ்வளோ பெரிய ஒரு டஃப்பான ஒரு சூழல் ஏற்படும்னாக்கா, விஜய் அவர்கள் தனித்து விடப்படும் பொழுது இந்த பக்கம் சீமான் ஒரு பக்கம் தனிச்சு நிற்கிறான்னு அவர் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு வச்சுங்க. பட் ப்ரூஃப் பண்ண வேண்டிய இடத்துல யார் இருக்கா?
விஜய் தான் இருக்கார்.
நம்மளுடைய ஓட் பர்சன்டேஜ் என்னன்னு இந்த முறை விஜய் அவர்கள் ஒரு பெரிய சாலிடான நம்பர் எடுத்து ப்ரூஃப் பண்ணாமல் போயிட்டாக்கா இந்த இந்த முறை விஜய்க்காக எழுந்திருக்கல ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்பட்டிருக்கல, ஒரு பெரிய வந்து விஜய்க்கான வரவேற்பு, விஜய்க்கான பேசும் பொருளாக இருக்கக்கூடியது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மைனஸ் ஆவதற்கான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. அது நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, விஜய் அவர்கள் சினிமாவில் தொடர்ந்து நடிக்காமல் அரசியலை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணும் பொழுது அந்த சினிமா மூலம் மக்களை எப்படி வசீகரம் பண்ணி எப்பயுமே ஒரு ஆக்டிவாக வச்சுருந்தாரோ அதுவும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கணும் பொழுது அந்த இடத்துல கொஞ்சம் லேக் ஆகும். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது வந்து விஜய் அவர்களுக்கு எவ்வளோ பெரிய டஃப் ஜாப்னாக்கா கிட்டத்தட்ட இதுவும் விஜய் அவர்கள் ப்ரூஃப் பண்ணாமல் போயிட்டாருனாக்கா சினிமாவை விட்டு விட்டு வந்துட்டது இந்த முறை இந்த அரசியல் கட்சிகளோடு நம்ம போட்டி போட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்வதற்கு இந்த உழைப்பு பத்தாதோ, இந்த கூட்டம் பத்தாதோ, நம்ம வேறு ஏதோ ஒன்று செய்யணுமோ, வேறு மேஜிக்கல் சில விஷயத்தை நம்ம வந்து கையாளணுமோ, அரசியல் என்பது மிக சாதாரணமாக எளிய முறையில் கடந்து போகக்கூடிய விஷயம் இல்லை என்பது எல்லாத்தையும் உணர்த்தக்கூடிய ஒரு தேர்தலாக அமைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
அப்போது இப்போது சி நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள், மற்ற கட்சியிலிருந்து வெளியேறக்கூடியவர்கள் விஜயிடம் இணைவார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இது இந்த இடத்துல எழுது இல்லையா?
ம் ம்
இப்போ இப்போ அவங்க யோசிப்பாங்களே, இப்போ அவங்களுமே போகும்போது அந்த இடத்துல அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கணும், பதவிகள் இருக்கணும், அவங்களுக்கும் சில ஆதாயங்கள் எதிர்பார்ப்பாங்க.
ம் ம்
அப்போ இதெல்லாம் அங்கே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள்.
சார், உங்களுக்கு பதவிகளை வந்து இவங்க பேசி கூட பெற்றலாம் சார்.
உங்களுக்கான ஐடென்டிட்டியை நீங்கள் உருவாக்கிக்கலாம், அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இந்த எலெக்ஷன் அப்படின்ற களத்துக்குள்ளே வரும்போது தான் டஃப் உங்களுக்கு. அது வரைக்கும் உங்களுக்கான இண்டிவிஜுவல் ஸ்பேஸ் அங்கே கிடைக்கும், உங்களுக்கான ஃபேஸ் வேல்யூ கிடைக்கும், நீங்கள் வந்து ஊடகத்தில் போய் உட்காருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். காளியம்மாள் மட்டும் கிடையாது, டிவிகே சார்பாக பேசக்கூடிய எல்லா நபர்களுக்கும் தனித்தனி அங்கீகாரம் கிடைக்கும். பட் எண்ட் ரிசல்ட் எலெக்ஷன் வந்து உட்காரும் பொழுது இவர்களோடு போட்டி போட்டு ஓட் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து தக்க வச்சு பெரிய லெவலில் ஓட்டை கன்சால்டேட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பதினைந்துலேருந்து இருபது சதவீத ஓட்டை நீங்கள் பெற்றுட்டீங்க, நீங்கள் வந்து மூன்றாவது மிகப்பெரிய கட்சி நிரூபிக்கிறதுக்கே பெரிய உழைப்பு தேவைப்படுகிறது, பெரிய பணச்செலவு தேவைப்படுகிறது. கூட்டணி இல்லாமல் நீங்கள் களம் காண்டே ஆக வேண்டிய ஒரு சூழல் தான் இன்றைக்கி வரைக்கும் எழுந்திருக்கு. இன்றைக்கி இருக்க கிரவுண்ட் ரியாலிட்டி சொல்கிறேன் நான். நேற்று வரைக்கும் இருந்தது வேறு. நான் வந்து நான் ஒரு ஆள் மட்டும்தான் எல்லா கட்சியோட மேல்மட்ட நபர்களோடையும் தொடர்பில் இருக்கேன், உங்களுக்கு தெரியும். இணக்கமாக நட்பு ரீதியாக இருக்கனால என்ன நடக்குதுன்ற கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சதுனால. ஸோ விஜய் அவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் என்பது மிக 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 கடினமான ஒரு எலெக்ஷனாக இருக்கும். அந்த கேடஸ்க்கு இப்போ இருந்து நீங்கள் கிரவுண்ட்லேருந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்காமல் தவறிட்டீங்கனாக்கா, நமக்கு விஜய்ன்ற ஒரு பிம்பத்தை வச்சு இங்கே மாஸ் கிரியேட் ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து ஃப்ரேம் கிரியேட் ஆயிடுச்சு, உங்களுக்கு வந்து வியூஸ் கிரியேட் ஆயிடுச்சு. பட் இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஓட்டாக கன்வெர்ட் ஆகி உங்களை கொண்டு வந்து இத்தனை சதவீதம் உள்ள கட்சி எதிர்கட்சியாக வந்து உட்காருவோம், நம்ம டிசைடிங் ஃபேக்டராக இருப்போம்னு நம்பிக்கை இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை உடை உடைத்து விஜய் அவர்கள் மேலே வந்துடாமல் இருப்பதற்கான வேலையை செய்யணுன்றதுல ரொம்ப முனைப்பாக bjp களம் இறங்கிட்டாங்க சார். ஸோ அவர்கள் அதிமுகவை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தன்வசப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டதுனால கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் உறுதியாயிருச்சு, அலையன்ஸ்ன்றது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு, திமுக அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னும் பொழுது விஜய் அவர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே மெசேஜ், உங்களுக்கு டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னும் நீங்கள் மாவட்ட செயலர் இன்னும் இருபத்தஞ்சி மாவட்ட செயலாளர் போடலை, மாநில பொறுப்பாளர்கள் போடலைன்னும் பொழுது நீங்கள் எப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஃபேஸ் பண்ண போகிறீங்கன்றது உங்கள் ஒற்றை முகத்துக்கு மட்டுமே வச்சு நீங்கள் ஜெயிச்சிடலாம். உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பத்து நபர்களை வந்து உருவாக்கி ஜெயிக்க வச்சுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதை தாண்டி பெரிய ஹியூஜ் நம்பர் எடுப்பதற்கு இந்த உழைப்பு, இந்த கட்டமைப்பு போராது. ஸோ இப்போ இருந்து நீங்கள் அதிகப்படியான உழைப்பை போட்டு வேறு ஏதாவது ஒரு மேஜிக் கிரியேட் பண்ணி நீங்கள் சொன்னது போல் திமுக கூட்டணியை உடைக்காமல் விட்டுவிட்டால், நீங்கள் bjp admk விட்டுருங்க, அது வந்து இனிமேட்டு வந்து உங்களுக்கு எட்டாக்காய், அது நமக்கு தேவையும் இல்லை. நீங்கள் திமுக கூட்டணியை உடைக்காமல் போய்விட்டால் நீங்கள் உங்கள் கட்சி நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சியை தமிழ்நாட்டில் பெறுவதற்கான வாய்ப்பு மிக மிக கம்மியாக இருக்கிறது தான் இன்றைக்கு யதார்த்த அரசியல் சூழல்.
கண்டிப்பாக சார், இந்த இருபத்தி ஆறாம் தேதி நடக்கக்கூடிய அந்த ஓராண்டு விழா, அதில் என்ன நடக்குது, அதில் விஜய் அவர்கள் என்ன பேசுகிறார், என்னென்ன மாற்றங்கள் ஏதாவது வருதா அப்படின்றத தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி சார்.